ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள். பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு மகிழுந்தின் கார் சக்கரம் இருபது சுற்றுகளில் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது சென்டிமீட்டர் தொலைவை கடக்கிறது எனில் அதன் ஆரம் காண்கன்னு சொ இருபது சுற்றுல இவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு சுற்றுக்கு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சக்கரத்தின் சுற்றளவு ஃபார்முலா எழுதிட்டு நம்ம அப்ளை பண்ணிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அது பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்காங்க இருபது சுற்றுகளுக்கு அது எழுதுங்க. அப்போது மகிழுந்து இருபது சுற்றுகளில் கடந்த தொலைவு பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது சென்டிமீட்டர். அப்போது ஒரு சுற்றுனா இருபதால் இது வகுத்திடணும். அப்போது தேர்ஃபோர் ஒரு சுற்றில் கடந்த தொலைவு பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது வகுத்தல் இருபது. அப்போது இது இருபதால் வகுத்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது, இருபதால் வகுத்திங்கன்னா ஓர் இருபது இருபது, மீதி பதினஞ்சு ரெண்டு. இதில் பார்த்திங்கன்னா ஏழு இருபது நாற்பது, நூற்றி நாற்பதுன்னு வரும். மீதி என்னது ரெண்டு, இது ஒன்று, அந்த பூஜ்ஜியம். மறுபடியும் ஆறு இருபது நூற்றி இருபது. அப்போது என்ன வருது? நூற்றி எழுபத்தி ஆறு. அப்போது நூற்றி எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர். அப்போது ஒரு சுற்றில் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர். அப்போது நம்ம பரப்பளவு ஃபார்முலா எழுதி கண்டுபிடிக்கணும். அப்போது தேர்ஃபோர் சக்கரத்தின் சக்கரத்தின் சுற்றளவு is equal to ஒரு சுற்றில் கடந்த தொலைவு கடந்த தொலைவு. அப்போது வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா தான் வரும். அப்போது வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா என்ன? Two pi R. அப்போது ஒரு சுற்றில் எவ்வளோ? நூற்றி எழுபத்தி ஆறு. அப்போ ரெண்டு அப்படியே இருக்கும். பைக்கு பதிலாக நம்ம இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு எடுத்துக்கலாம். ஆறு தான் கண்டுபிடிக்கணும். ஆறு is equal to நூற்றி எழுபத்தாறு. ரெண்டு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். இந்த பெருக்கல்ல இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா தலைக்கீழாக மாறிடும். அப்போது ஆறு is equal to நூற்றி எழுபத்தி ஆறு பை ரெண்டு பெருக்கல் ஏழு பை இருபத்தி ரெண்டு. அப்போது ஓர் ரெண்டு ரெண்டு, இதில் எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. இருபத்தி ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, நாலு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு. அப்போது ஆறு is equal to நாலு பெருக்கல் ஏழு. அப்போது நாலு ஏழு எவ்வளோ? இருபத்தெட்டு. அப்போது இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் வரும். அப்போது இதுக்கு ஆரம் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு சென்டிமீட்டர். அப்போ கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் மகிழுந்து சக்கரத்தின் சக்கரத்தின் ஆரம் ஆர் is equal to இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர்.